Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம். அத்தியாயம் 10. கொளுத்தும் வெயிலில் ஜோடியாக ஒரு பைக் பயணம். ஹெல்மெட் இல்லா கோக்ஸ் முதலில் ரகுவோடு டிராவலிங் போக மறுக்க பக்கமே என்றவன் இழுத்து கொண்டு போனான். அவன் தலைக்கவசத்தை லோட்டஸுக்கு தாரை வார்த்து. தேகங்கள் கொஞ்சமாக ஒட்டி கொண்டாலும் ஒற்றை ஹெல்மெட் கொண்ட காரணத்தால் அந்நிலையை ரசித்து லயிக்க முடியவில்லை இருவராலும். கோதை அவளோ வருங்கால கணவனின் இடையை வலிக்காது பற்றியிருக்க கண்ணாடியை அட்ஜஸ்ட் செய்தவன் முறுவல் கொண்டான். கொக்கு போல செங்குத்தாய் அமர்ந்திருக்கும் லோட்டஸை பார்த்து. அந்த பைக் அப்படித்தான், பின்பக்கம் உசரமாக இருக்கும். ஆகவே ஆள் உட்கார்ந்தால் ஓட்டுநரை தாண்டி பின்னால் இருப்பவர்களின் சிரமே ஓங்கி நிற்கும். ஜோபாக்கா வந்திருக்கோம் என்றவளோ விழிகளை விரித்தபடி பைக்கை பார்க் செய்தவனிடம் கேட்க, ஐயோ ஆமாவா, நான் கூட காபாவோன்னு நினைச்சிட்டேன் என்றவனோ சிரித்தபடி அடிகளை கடையை நோக்கி வைக்க, பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி என்றவளோ அவன் பின்னாலேயே ஓடினாள், சால்வையை சரி செய்தவாறே. அது ஒரு தனியார் பொட்டிக். தனித்துவமிக்க டிசைனர் கலெக்ஷன் மட்டுமே தயாரிக்கும் உயர் ரக துணிக்கடையாகும். தரமும் மெச்சும் அளவுக்கே இருக்கும். கடைக்குள் நுழைந்தவர்களை வரவேற்க அப்பொட்டிக்கின் உரிமையாளரே வந்தார். வாங்க வாங்க, ஹாய் ரகு, இவங்க தான் பொண்ணா, ரொம்ப அழகான ஸ்கின் டோன் என்ற பெண்ணோ வந்தவர்களை வரவேற்று கேள்வியோடு சிறு புகழையும் வாரி கொடுக்க கோக்ஸ் லைட்டாக இதழ் விரித்து அமைதி காத்தாள். சரி வாங்க, டிசைன்ஸ் பார்க்கலாம். அம்மா உங்க சாய்ஸ் ஆஃப் கலர் என்ன என்ற பெண்ணோ அடுத்த கேள்வியை உதிர்த்து அங்கிருந்த கிளைண்ட் அறையை நோக்கி முன்னோக்கி நடந்தார். ராயல் ப்ளூ என்ற ரகுவோ நேரிலே அவள் வாய் மலரும் முன்னே அவள் விரும்பும் வண்ணத்தை வாய்மொழிந்தான். ஆனவனை திரும்பி பார்த்த லோட்டஸின் அம்பகங்களிலோ ஆச்சரியம் மறையாமலேயே இருக்க அவளை பார்த்து இரு புருவங்களையும் ஏற்றி இறக்கி சம்பாஷணை செய்தான் ரகு. பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி என்று இதழ்கள் பிரிக்கா மௌன பாஷையில் சைகை மூலம் சொல்லியவளோ அந்நிலை கொண்ட ஸ்பரிசத்திலேயே தங்கிட ஆசை கொண்டாள். எப்படி தெரியும் என்பதை தாண்டி ஏந்திழை அவள் சற்று முன் கொண்டிருந்த குழப்பமான சூழலுக்கு விடையாக அமைந்தவன் குரலும் காட்சிகளும் மனம் முன் விரிந்து வல்வியின் நெஞ்சை இதமாக்கியது. டியர், இந்த கருப்பு கவர் ஆல்பம் முழுக்க உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கக்கூடிய சாரி வகைகள் இருக்கு. இந்த வெள்ளை கலர் ஆல்பம்ல பிரத்யேகமான எம்ப்ராய்டரி ஒர்க் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க என்ற பெண்ணோ அவ்வறையிலிருந்து வெளியேறினார். ரகுவோ மேஜை மீதிருந்த பாட்டில் நீரை 2 சிப் இழுத்து மூடியை மூட, டீ பொறுக்கி, எதுக்குடா இப்ப என்ன எங்க கூட்டிட்டு வந்திருக்க என்று சாங்கியத்துக்காக கேள்வி ஒன்றை கேட்டு வைக்க, சரிவா கிளம்பு என்றவனோ விருட்டென்று எழுந்தான் நாற்காலியிலிருந்து. ஷூ, இவன் வேற பொசுக்கு பொசுக்குன்னு மூஞ்சிய காட்டிட்டு என்று மனதுக்குள் கருவியவாறே அவனை இழுத்து அமர்த்தினாள் மீண்டும் இருக்கையில். ரகுவோ ஆல்பங்களை லோட்டஸின் முன் நகர்த்தினான்.
இல்ல இப்போ அங்க எடுத்த புடவையெல்லாம் என்ன பண்றதுன்னு தான் என்று இழுத்தபடியே ரகுவை பார்த்து விலோசனங்கள் சிமிட்டினாள் கோக்கனதை. வளகாப்புக்கு கட்டிக்கலாம் என்றவனோ நக்கலடித்து சிரிக்க, நாணம் வந்தும் அதை மறைத்து கொஞ்சமாக முறைத்து பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி என்று முனகியவாறே ஆல்பங்களில் பார்வைகளை திருப்பி கவனத்தை செலுத்தினாள் பெரும்பையவள். ரகுவோ சோசியல் மீடியாவை ஒரு ரவுண்டு போய் வர துணிக்கடைக்கார அம்மணியோ அறைக்குள் நுழைந்தார். அரை மணி நேரத்திற்கும் மேற்பட்டு இரு பெண்களும் மும்முரமாக ஏதேதோ பேச ரகுவோ மண்டையை மட்டும் ஆட்டிக்கொண்டான் போனில் ஆழ்ந்தபடி. அவனை ஓர கண்ணால் பார்த்த பைந்தொடியோ உதைத்தாள் ரகசியமாக அவன் காலை போனை எடுத்து வைத்திடச் சொல்லும் ஆர்டராக. அப்போதும் ரகு கண்டு கொள்ளாதிருக்க தொண்டை தண்ணீர் வற்ற விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கும் மங்கைக்கு பாவம் பார்க்கும் வண்ணமாக திருகினாள் ஒரு திருகு தாடிக்கார பொறுக்கியின் தொடையில். மெல்லிய சத்தத்தோடு தலை தூக்கி நறுதுதலை பார்த்தவனோ அவளின் ரகசியமான வஞ்சக முறுவலை உணர்ந்து போனை தூக்கி ஓரம் போட்டான். டியர், நீங்க உங்களுக்கு பிடிச்சதை ஃபைனல் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் எடுத்துட்டு வரேன் என்ற பெண்ணோ மீண்டும் அறையிலிருந்து வெளியேறினார். ரகு, இது ஓகேவா பாரு என்ற லோட்டஸோ பக்கம் இருந்தவன் முன் ஆல்பத்தை தள்ள, அப்போ முடிவே பண்ணிட்டீங்களா வித்தார கள்ளி, இந்த தாடிக்கார பொறுக்கே தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு என்றவனோ கிண்டலாக கேட்டு சிரிக்க, வாயை அகல திறந்த கோக்சோ அதே வாயை வெட்டி இழுத்து கொண்டு தலையை திருப்பி அறையை நோட்டமிட்டாள். ஆனவனின் கேள்விக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல. லோட்டஸ் தாக்கப்பட்டாரா என்றவன் அடித்த விபூதியில் அவன் பக்கம் திரும்பியவளோ கைகளால் சிரித்த வண்ணம் அவனை செல்லமாக அடிக்க முனைய கராத்தே கும்ஃபு போன்ற கை சைகைகள் மூலம் அவளை தடுத்தான் ரகு. அவனும் வஞ்சி அவளோடு சேர்ந்து விளையாடி, Miss Lotus and mister Raghu, ஜோபாவை உங்களோட ஸ்பெஷல் டே சாய்ஸா தேர்ந்தெடுத்ததுக்கு எங்களோட சின்ன அன்பளிப்பு, என்கேஜ்மெண்ட் வாழ்த்துக்கள் என்ற பெண்ணோ கோக்கனதையின் கையில் அன்பளிப்பு பையை கொடுக்க, thank you என்ற இருவரும் அப்பெண்ணிடம் கை குலுக்க, மேக்சிமம் 2 வாரத்துக்குள்ள நீங்க கேட்குற டிசைன்ஸ் உங்களோட ட்ரெஸ் ரெடி ஆயிடும், ஸோ முடிவு பண்ணிட்டீங்களா இது என்ற ரகுவோ முதலில் லோட்டஸ் எதை அவனிடம் காண்பித்து பிடித்திருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லி கேட்டாளோ அதையே சுட்டி காட்டினான் ஆடை வடிவமைப்பாளரிடம். நேரிலேயோ நெகிழ்ச்சியோடு ரகுவை ஜாடை பார்வை பார்க்க, வாவ், இது எனக்குமே ரொம்ப பர்சனலா பிடிச்ச ஆரி ஒர்க்ஸ் இருக்கிற டிசைன், ஸோ இதுல என்ன பேர் போடுறதா ஐடியா, முழு பேரா இல்லை ஏதாவது செல்ல பேரா என்ற பெண்ணின் கேள்விக்கு ரகுவிடமிருந்து பார்வைகளை பிரித்தெடுத்து கொண்ட மொய்குழலோ அங்கிருந்த பேப்பர் பேனாவை எடுத்து எழுதினாள் இப்படி: ரகு அட் தாடிக்கார பொறுக்கி அண்ட் லோட்டஸ் அட் வித்தாரக்கள்ளி. காகிதத்தில் இருந்த பெயர்களை பார்த்த பெண்மணியோ அதை சத்தம் போட்டு படித்து ஒரு முறை சரிபார்த்து கொண்டார் தமிழ் எழுத்துக்களை.
கோக்கனதையின் நிச்சயதார்த்த சேலையில் பதிக்கப் போகும் இருவரின் பெயர்களை கேட்ட ரகுவின் இதழோரமோ முகில் நகையொன்று எட்டி பார்த்தது. அவன் வாயை புறங்கையால் மறைத்திருக்க, ஓகே அப்ப நான் இன்வாய்ஸ் ரெடி பண்ணிடுறேன், card or cash? Full payment என்ற ரகுவோ அவன் பர்சிலிருந்து கார்டை எடுத்து நீட்ட அடுத்த 5வது நிமிடத்தில் ரசீது அவர்கள் கையில் சேர்ந்தது. பில்லை பார்த்த லோட்டஸுக்கோ நெஞ்சு அடைத்தது. என்னடா இவ்ளோ, நான் கூட ஏதோ 1000 2000 இப்படிதான் வரும்னு நினைச்சேன், ஆனா இது என்னன்னா 10,000க்கு மேல இருக்கு என்ற கேள்வியோடு அத்துணிக்கடையிலிருந்து வெளியேறிய வண்ணம் விரலியவள் அவளின் அதிருப்தியை வெளிப்படுத்த, அப்போ ஆர்டரை கேன்சல் பண்ணிடலாமா என்றவனோ அவன் பாணியிலேயே கோக்ஸை மடக்கி பைக்கை ஸ்டார்ட் செய்தான். இவன் ஒருத்தன் சும்மா சும்மா ஏதாவது வளரிட்டு பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி என்றவளோ முனகி ரகுவின் தலையில் நங்கென்று கொட்ட, அந்த இடத்துல தான் ஒரு வெள்ளை முடி இருக்கும், முடிஞ்சா புடுங்கிடு என்றவனோ மறுபடியும் கோக்கனதியின் முகத்தில் விபூதி அடிக்க, மீண்டும் மீண்டுமா என்றவளோ ரகுவின் ட்ரால் தாழாது அவன் முதுகிலேயே முகம் ஒட்டினாள். இருந்தாலும் வதனியின் வாய் வெறுமனே இருக்காது. சனீஸ்வரனை வாடகைக்கு வாங்கி குடித்தனம் வைத்தது. ரேட் அதிகமாகி ரகு பணம் கட்டிட அதில் சந்தேகம் கொண்டாள் லோட்டஸ். டே பொறுக்கி, எப்படிடா உன்கிட்ட இவ்ளோ காசு வந்தது? நீ உங்க ஃபேமிலி பிசினஸையும் பார்க்கல, ஏதோ நார்மல் ஜாப் போறேன்னு தான் அப்பா சொன்னாரு. அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு இவ்ளோ கேஷ், அதுவும் சிங்கிள் ஸ்வைப்ல மொத்தமா எல்லாத்தையும் கட்டிட்ட? ஏன் என்னை பார்த்தா சேவிங்ஸ் பண்ற மாதிரி தெரியலையா? ஆனா இவ்ளோ பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்ண முடியும் ஒரு சாதாரண வேலையில இருக்கும்போது? அதானே இடிக்குது. நான் ரொம்ப கஞ்சம்மா என்றவனோ சிக்னலில் நின்றபடி சொல்லி சிரிக்க, நம்புற மாதிரி இல்லையே. நான் உன்னை நம்ப சொல்லி கேட்கலையே என்றவனோ மீண்டும் பைக்கை முறுக்கி சிரிக்க, டே புறுக்கி, பொய் சொல்லாம சொல்லு, எல்லாம் அங்கிள் காசு தானே? இல்ல, என்னோட சேவிங்ஸ். நான் நம்ப மாட்டேன். பணக்கார வீட்டு பையன் நார்மல் ஜாப் போறதே பெரிய காமெடி. அதுவும் ஆர்வி குரூப்ஸ் பேரை சொல்லவா வேணும்? ஏதோ ஒரு காரணத்துக்காக என் டாடி உன்னை பத்தி என்கிட்ட எப்படி சொல்லியிருக்காரு என்ற லோட்டஸோ விபரீத மரியாதை வம்பை வளர்க்க, அவர் உண்மையை தான் சொல்லியிருக்காரு. நான் அனாவசியமா செலவு பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. சொல்ல போனா காசு விஷயத்துல நான் ரொம்ப கரார். பார்டா, ஆனா இதையெல்லாம் நம்ப நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. எனக்கு தெரியும் கண்டிப்பா நீ ஒரு வெட்டி பீஸாதான் இருப்பேன்னு. அதை வெளிப்படையா சொல்லவா முடியும்? யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா என்ன? அதனாலதான் அதை கவர் பண்றதுக்கு இப்படி ஊதாரித்தனமா நீ செலவு பண்றதுக்குமே உன் தாத்தா உனக்காக 10-15 காடை நேர்ந்து விட்டுருப்பாரு. அதை வச்சுக்கிட்டு நீயும் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பந்தா பண்ணிட்டு இருக்க என்றவளோ அவன் தோளை தட்டி சிரிக்க சடன் பிரேக் போட்டான் ரகு. ஆனவன் முகமோ இறுகி விழிகள் ரெண்டும் கோபத்தில் சிவந்து போயிருந்தது. என்னாச்சு ரகு, ஏன் பைக்கை ஸ்டாப் பண்ண?
இறங்குடி கீழே, இறங்கு என்றவனும் சத்தம் போட, ஏன் ரகு, எதுக்கு இறங்குன்னு சொல்றேன்ல என்றவனோ அவளின் கரம் இழுத்து கீழிறக்க பார்க்க விழுந்து விடுவாளோ என்ற பயந்த காரிகையோ அவளாகவே இறங்கிக் கொண்டாள் பைக்கிலிருந்து. நீ லேபல் பண்ணி கேவலமா சிரிக்கிற ஆம்பளை நான் இல்ல. என் தாத்தா பெயரையோ என் குடும்ப சொத்தையோ யூஸ் பண்ணி நான் கட்டிக்க போற பொண்ணுக்கு பிடிச்ச சேலையை வாங்கி கொடுக்கற கையால் ஆகாதவன் நான் இல்ல என்றவனோ பர்ஸை திறந்து முதலில் பயன்படுத்திய அவன் சேலரி கார்டை எடுத்து கோக்கனதையின் கையை இழுத்து உள்ளங்கையில் பதித்தான். என் ஆடிட்டர் ஜாப் சேலரி இதுல தான் என்டர் ஆகும், இது வரைக்கும் யார்கிட்டையும் சொன்னதில்லை என்றவனோ அவளை நடு வீதியில் விட்டுவிட்டு பைக்கை நேராக வீட்டுக்கு அழுத்தினான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.